நாளை அதிமுகவில் இணையும் காளியம்மாள், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறினதில் மிகப்பெரிய ஊடக வெளிச்சம் வந்திருக்கு அப்படின்னா அது காளியம்மாள் அவர்களுக்கு தான் சொல்லணும். ஆனால் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி இருக்கும்போதே குறிப்பிட்ட அளவிற்கு ஊடக வெளிச்சம் வந்தது. முதன் முதலாக ஒரு மீனவ சமுதாய பெண்ணை அந்த இடத்திலிருந்தே கொண்டு வந்து அவர்கள் வழி என்னன்னு சொல்லி இதுவரை தமிழ்நாட்டில் யாருமே பதிவு பண்ணாத பல விடயங்களை நேரடியாக நாம் தமிழர் கட்சி மேடையில் பதிவு பண்ணவங்க தான் காளியம்மாள். அவங்க அதற்கு முன்பு வரைக்கும் அந்த மீனவ மக்களுக்காக ஒரு இயக்கம் கட்டி போராடிட்டு இருந்தாங்க. பல இடங்களில் அனைத்து கட்சிகளிடமும் பேசி பேசி மக்களுக்கான ஒரு சில உரிமைகளை அவர்களால் முடிந்த வரைக்கும் பெற்று தந்தாங்க. அவர்களது குரல் ஓங்கி ஒலிக்க அண்ணன் seeman அவர்களுடைய மேடை மிகப்பெரிய பக்கபலமாக அவர்களுக்கு அமைந்தது. அதன் பின்னர் அவர் எடுத்த முடிவு அப்படிங்கிறது யாரும் எதிர்பாராதது. அண்ணன் seeman அவர்களே கட்சியில் பயணிக்க விரும்புவது தங்கையுடைய விருப்பம், வேண்டாம் என்பதும் அவரது விருப்பம், அது நான் தலையிடப் போவதில்லைன்னு அண்ணன் சொன்னது. பிறகு அவங்க கட்சியிலிருந்து விலகுறங்கிறத அறிவிப்பு வெளியிடுறாங்க. அதன் பிறகு தாவேக்காவில் இணைய போகிறார் அப்படிங்கிற தகவல்கள் மிகப்பெரிய அளவிற்கு பரவியது. பொது ஊடகங்கள் எல்லாருமே அது நிச்சயமான செய்தி, அதுவும் இல்லாமல் இன்று நாகையில் இணைகிறார், நாளை இணைகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. அது எல்லாம் போக இப்போ கடைசியாக அதிமுகவில் நாளை இணைகிறார் அப்படிங்கிற தகவல்கள் தற்போது வெளிவந்துள்ளது. இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே வந்த பிறகு காளியம்மாள் அவர்கள் ஒவ்வொரு கட்சியினர்களிடமும் தான் சேர்வதற்கான ஒரு சில விடயங்கள் இருக்கும். வெளிப்படையாக பேசணும் அப்படின்னா இந்த பேரம் பேசுறதுன்னு சொல்லுவாங்க. என்ன தருகிறீர்கள், அதாவது பணம் மட்டும் கிடையாது, பொறுப்பு, அப்புறம் அவங்க வைக்கக்கூடிய அந்த கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறது, அதை ஏற்கக்கூடிய கட்சிகளில் அவங்க இணையவதற்கு தயாராக இருப்பாங்க. அந்த வகையில் தான் பார்த்திங்கன்னா அவங்க திமுக விடவும் பேசினாங்க அப்படிங்கிற தகவல் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இப்போ கடைசியாக அவங்க அதிமுகவில் இணைகிறார். ஏன்னா திமுக அவங்க பேசின பேச்சு என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால் அவங்க நிச்சயம் திராவிட கட்சிகள் இல்லாமல் தவெகவில் இணைவாங்கன்னு எதிர்பார்த்த நிலையில் இப்போ அவங்க பார்த்திங்கன்னா அதிமுகவில் இணைகிறாங்கிற தகவல் வந்திருக்கு. இந்த நிகழ்வு பற்றி உங்களது பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.